Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு வரக்கூடிய part B general studies questions பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனல்லே ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ் கொஸ்டின்ஸும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேக்ஸ் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 இயர்ஸில் நடந்த எக்ஸாமோட எல்லா கொஸ்டின்ஸுமே கம்பைல் பண்ணி போட்டிருக்கேன் வித் எக்ஸ்ப்ளனேஷனோட. அதுவும் பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். யூகேரியோட்டின் கட்டுப்பாட்டு மையம் எனப்படுவது. யூகேரியோட்டோட கட்டுப்பாட்டு மையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நியூக்ளியஸ். ஏன் வந்து இது கட்டுப்பாட்டு மையம் சொல்கிறாங்கன்னா நியூக்ளியஸ்குள்ளே தான் டிஎன்ஏ, ஆர்என்ஏ, அந்த ப்ரோட்டீன்ஸ் இதெல்லாம் இருக்கும். ஸோ டிஎன்ஏ தான் வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாகவே அனுப்புறது செல்லுக்கு. ஸோ அதனால தான் அதோட கட்டுப்பாட்டு மையம்னு எதை சொல்கிறாங்கன்னா நியூக்ளியஸ் சொல்கிறாங்க. ப்ரோகரேட் பற்றி உங்களுக்கு எப்படி கேட்கலாம் அப்படின்னா அதோட உட்கரு பார்த்தீங்கன்னா அந்த நியூக்ளியஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த உட்கரு வந்து மெச்சூர்டாக இருக்காது, இம்மெச்சூர்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது நியூக்ளியாய்டு. ஸோ நியூக்ளியாய்டு அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து ப்ரோகரேட்டுக்குரியது. உட்கரு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கிறது நியூக்ளியஸ், அது வந்து யூக்கரேட்டுக்குரியது. கீழே உள்ளவற்றில் எது ஒரு செல் உயிரினம் அல்ல? ஸ்பைரோகைரா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு செல் உயிரினம் அல்ல. ஈஸ்ட், அமீபா, பாக்டீரியா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு செல் உயிரினம். ஆனால் ஸ்பைரோகைரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல் உயிரினம் கிடையாது. நெருப்பு கோழியின் முட்டை டேஷ் ஆன தனி செல் ஆகும். நான் வந்து சப்போஸ் உங்களுக்கு அதோட முட்டையோட சைஸ் கேட்டாலும் கேட்கலான்றதால ப்ராக்கெட்டில் அப்படியே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரே செல்லால் ஆன நெருப்பு கோழியோட முட்டை ஒரே செல்லால் ஆன தனி செல் ஆகும். இது வந்து ஒரு தனி செல், ஆனால் ஒரே செல்லால் ஆன தனி செல் ஆகும். அது மாதிரி இந்த நெருப்பு கோழியோட முட்டைக்கு இன்னொரு மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். அது எப்படின்னா பறவை இனத்திலேயே பெரிய சைஸ் முட்டை உடையது எது அப்படின்னு கூட கேட்கலாம். நெருப்பு கோழி வந்து பறவை இனத்தில் தான் வரும். ஸோ முட்டை வந்து பெரிய முட்டையுடைய பறவை இனம் எதுன்னு கூட கேட்கலாம். இது கேட்டிருக்காங்க ஆல்ரெடி மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே கேட்டிருக்காங்க. அதுக்கும் நீங்கள் வந்து நெருப்பு கோழி சூஸ் பண்ணிக்கலாம். தீக்கோழின்னு இதை சொல்லுவாங்க, நெருப்பு கோழி, தீக்கோழி. பொறுத்துக. நீங்கள் ஜஸ்ட்டு கெஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். நான் ஆப்ஷன் கொடுக்கல இதுக்கு, நான் டைரெக்டாகவே ஆன்சர் சொல்லிடுறேன்.
கட்டுப்பாட்டு மையம் இப்போ தான் நம்ம பார்த்தோம். செல்லோட கட்டுப்பாட்டு மையம் பார்த்தீங்கன்னா நியூக்ளியஸ், உட்கரு. சேமிப்பு கிடங்கு. சேமிப்பு கிடங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நுண்குமிழ்கள். இது வந்து கட்டுப்பாட்டு மையம் உட்கரு 1, சேமிப்பு கிடங்கு நுண்குமிழ்கள் இது வந்து 2, உட்கரு வாயில் அது வந்து உட்கரு உறை இது 3, ஆற்றல் உற்பத்தியாளர் இது வந்து நிறைய எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆற்றல் உற்பத்தியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா mitochondria, power house of the cell அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் வந்து ஏடிபி சிந்தசைஸ் ஆகுது. ஆற்றல் செல்லுக்கு தேவையான ஆற்றல் எல்லாமே இங்கே தான் சிந்தசைஸ் ஆகுது. அதனால இதுக்கு பேர் வந்து ஆற்றல் உற்பத்தியாளர் மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் வாயில் செல் சவ்வு. அப்புறம் பசுங்கணிகம் பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கைக்கு வந்து முக்கியமான ஒன்று, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பசுங்கணிகம் கொடுக்கல, நிறைய வீடியோஸ் அதை பற்றி சொல்லியிருக்கேன். நீர் அல்லது ஜெல்லி போன்ற செல்லில் உள்ள நகரும் பொருள் சைட்டோபிளாசம். ஸோ சைட்டோபிளாசத்தில் தான் செல்லோட அந்த செல் உறுப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா மிதந்துட்டுருக்கும். ஸோ அது எப்படி இருக்குன்னா லைக் ஜெல் லைக் ஸ்ட்ரக்சராட்டம் இருக்கும். அதான் நீர் அல்லது ஜெல்லி போன்ற செல்லில் உள்ள நகரும் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சைட்டோபிளாசம். நமது உடலில் காணப்படும் டேஷ் செல்லானது மிக நீளமான செல்லாக கருதப்படுகின்றது. எந்த செல் வந்து மிக நீளமான செல் பார்த்தீங்கன்னா நரம்பு செல். நமது உடலில் காணப்படும் நரம்பு செல்லானது மிக நீளமான செல்லாக கருதப்படுகின்றது. இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ரொம்ப மிக சிறிய எலும்பு எங்கே இருக்குது, காதுகிட்ட இருக்குது. இந்த மாதிரி மிகப்பெரிய எலும்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொடையில் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இது வந்து புதுசு, இது ஞாபகம் வச்சுக்காங்க. மிக நீளமான செல் நரம்பு செல். மனிதனின் எலும்பு மண்டலம் எத்தனை எலும்புகளை உடையது? இது ஒரு பேசிக் கொஸ்டின் தான், எல்லாருக்கும் தெரியும். 206 எலும்புகள் உடையது. இந்தியாவில் மிக உயர்ந்த விளையாட்டு விருதான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதினை முதன் முதலில் பெற்றவர் விஸ்வநாதன் ஆனந்த். இவர் தான் பார்த்தீங்கன்னா மிக உயர்ந்த விளையாட்டு விருதான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதினை முதன் முதலில் பெற்றவர் விஸ்வநாதன் ஆனந்த். இங்கே மற்ற ஆப்ஷனும் நான் சொல்லிடுறேன். நீரஜ் சோப்ரா. நீரஜ் சோப்ரா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதலில் தங்கப்பதக்கம் வென்றவர். டோக்கியோவில் நடந்த ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதலில் தங்கப்பதக்கம் வென்றவர் தான் நீரஜ் சோப்ரா. மாரியப்பன் தங்கவேலு இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு மாற்றுத்திறனாளர். ஆனால் இவர் வந்து தடகள விளையாட்டு வீரர் கூட.
உயரம் தாண்டுதலில் தங்கப்பதக்கமும் வென்றிருக்காரு ஒலிம்பிக்கில். தங்கப்பதக்கம் மற்றும் வெள்ளி பதக்கம் ரெண்டுமே வந்து இவர் வென்றிருக்கிறார். அடுத்து இளவழகி, இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். கேரம் விளையாட்டு வீராங்கனை. 3 முறை பார்த்தீங்கன்னா கேரம் உலகக்கோப்பை போட்டியில் வெற்றி பெற்றுள்ளார் இளவழகி. மாரியப்பன் தங்கவேலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். இதெல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்க கொஸ்டின்ஸ், அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்து வேறு யாராவது மாற்றி கூட உங்களுக்கு கேட்கலாம், அதனால தான் எல்லாருமே சொல்லியிருக்கேன். BR Ambedkar அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1990. 1990 தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அம்பேத்கர் பற்றி நிறைய வீடியோஸ் தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மாற்றி மாற்றி எப்படி வேணால் கேட்கலாம். பாபா சாஹேப் அப்படின்னா அம்பேத்கர் தான். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவுக்குழு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் தான். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அவரும் இவர் தான். இந்திய அரசியலமைப்பின் தந்தை அதுவும் பார்த்தீங்கன்னா யாருன்னா BR Ambedkar அவரே தான். ஸோ இத்தனையும் வந்து இவரை பற்றி தான் கேட்குறாங்க, அதனால் ஞாபகம் வச்சுக்காங்க. மிக குறைந்த மழைப்பொழிவுள்ள ஜெய்சால்மர் டேஷ் மாநிலத்தில் உள்ளது. ரொம்ப குறைந்த மழைப்பொழிவுள்ள ஜெய்சால்மர், இந்த பிளேஸ் சப்போஸ் உங்களுக்கு இந்த பிளேஸ் கூட கேட்கலாம், அதனால் ஜெய்சால்மர் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த மாநிலத்தில் உள்ளது? ராஜஸ்தான். ராஜஸ்தான் மாநிலத்தில் தான் இந்த ஜெய்சால்மர் அப்படிங்கிற பிளேஸ் இருக்குது. மிக அதிக மழைப்பொழிவுள்ள மௌசின்ராம் டேஷ் மாநிலத்தில் உள்ளது. இந்தியாவில் அதிகமாக மழை பொழியக்கூடிய இடம் மௌசின்ராம். இது வந்து எந்த மாநிலத்தில் உள்ளது? மேகாலயா. மேகாலயா மாநிலத்தில் தான் இருக்குது மௌசின்ராம், அதிக மழை பொழிவுள்ள இடம். இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. இச்சொற்றொடரானது நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான டேஷ் என்பவரின் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு 3 கொஸ்டின் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற வேர்டு யார் யூஸ் பண்ணாங்க அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் அது யார்? டிஸ்கவரி ஆஃப் இந்தியா இந்த நூலை வந்து எழுதினவர் யார்? இந்த 3 கொஸ்டினுமே இதில் கவர் ஆகுது. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா சொன்னோடனே நீங்கள் எல்லோரும் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அந்த புக் எழுதினது அவர் தான். வேற்றுமை ஒற்றுமை அந்த வேர்டு யூஸ் பண்ணதும் ஜவஹர்லால் நேரு தான். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரும் ஜவஹர்லால் நேரு தான். ஸோ இதில் 3 கொஸ்டின் கவர் ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறியவர் ஸ்மித். இனங்களின் அருங்காட்சியகம் இந்தியான்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மித். பொறுத்து கெஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். இது என்னென்னா நடனம், அந்த ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் உரிய நடனம் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஏதாவது ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா வேறு ஸ்டேட்டோட நடனம் கேட்டுறாங்க. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதனால் தமிழ்நாடு பற்றி நான் கொடுக்கவே இல்லை. நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். பஞ்சாப் பார்த்தீங்கன்னா பாங்க்ரா. ப ஞாபகம் வச்சுக்கோங்க, பஞ்சாப் பாங்க்ரா. குஜராத் பார்த்தீங்கன்னா கார்பா தாண்டியா. குஜராத் கார்பா தாண்டியா. ராஜஸ்தான் கல்பேலியா கூமர். இந்த தடவை ரீசெண்டாக நடந்த எக்ஸாம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கூட ராஜஸ்தானோட நடனம் எதுன்னு கேட்டிருந்தாங்க, கல்பேலியா. ஆப்ஷனில் கொடுத்து வந்து கல்பேலியா, கூமர் கொடுத்தாலும் கரெக்டு. ராஜஸ்தானுக்கு கல்பேலியா கூமர். உத்தரப்பிரதேசம் ராசலீலா. உத்தரப்பிரதேசம் ராசலீலா. உத்தரகாண்ட் நேராகவே கொடுத்துருக்கேன், சோலியா. உத்தரகாண்ட் சோலியா. பஞ்சாப் பாங்க்ரா, குஜராத் கார்பா தாண்டியா, ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா கல்பேலியா கூமர், உத்தரப்பிரதேசம் ராசலீலா, உத்தரகாண்ட் பார்த்தீங்கன்னா சோலியா. இது இல்லாமல் சிலது கூட உண்டு. அதாவது கேரளா பொறுத்த வரைக்கும் தெய்யம், கதகளி, மோகினியாட்டம், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கதகளி வந்து காமனாக எல்லாருக்கும் தெரியும், கெஸ் பண்ணுவீங்க கேரளாவுக்கு. தெய்யமும் உண்டு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. மோகினி ஆட்டம் அதுவும் கேரளாக்குரியது தான். அஸ்ஸாம் பொறுத்த வரைக்கும் பிஹு, அஸ்ஸாம் வந்து பிஹு. ஆந்திரா வந்து குச்சிப்புடி, ஆந்திரா குச்சிப்புடி நடனம். கர்நாடகாவுக்கும் உண்டு யக்ஷகானம், கர்நாடகா யக்ஷகானம், இதெல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையின்படி எத்தனை மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது? இது எத்தனாவது அட்டவணையில் வருதுன்னு கேட்கலாம். 8வது அட்டவணை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை மொழிகள்ங்கிறதும் நான் சொல்லிடுறேன். இப்போ 22 மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்டுள்ளது, அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸு. 2004, 2004 பார்த்தீங்கன்னா முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 லாங்குவேஜுக்கு செம்மொழி வந்து கொடுத்துருக்காங்க, இந்த பட்டம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2004 நம்ம தமிழ் மொழிக்கு.
உலகின் மிகப்பெரிய மற்றும் மிகச்சிறிய கண்டம் எவை? நான் ரெண்டு கொஸ்டினுமே இதில் கவர் பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு ஆப்ஷனில் சேர்த்து சேர்த்து கொடுத்துருக்கேன். மிகப்பெரிய கண்டமும் எதுன்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், மிகச்சிறிய கண்டமும் எதுன்னு கெஸ் பண்ணுங்கள். மிகப்பெரிய கண்டம் ஆசியா, மிகச்சிறிய கண்டம் ஆஸ்திரேலியா. ஸோ ரெண்டுமே ஆ ஆ ஞாபகம் வருது, அதை கூட வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். பெருசு ஆசியா, சிறிய கண்டம் ஆஸ்திரேலியா. புவியின் மிகப்பெரிய மற்றும் ஆழமான பெருங்கடல் எது? மிகப்பெரிய பெருங்கடல், ஆழமான பெருங்கடல் கூட பசிபிக் பெருங்கடல். மேட்ச் பண்ணுங்கள், பொறுத்துக்க பாருங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். ஸோ இங்கே வந்து வெப்பமான கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. ரொம்ப அதிகமான வெப்பமான கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. செந்நிற கோள் செவ்வாய். இது எல்லாருமே கொஞ்சம் கெஸ் பண்ணுவோம். செவ்வாயே, அதுக்கு பேர் வந்து செந்நிற கோள். உருளும் கோள், உருளும் கோள் பார்த்தீங்கன்னா யுரேனஸ். இது வந்து உருளும் கோள். அது மட்டும் இல்லாமல் யுரேனஸில் என்ன வாயு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீத்தேன் வாயு. இது கூட கேட்கலாம். இதில் இருக்கக்கூடிய வாயு யுரேனஸில் இருக்கக்கூடியது மீத்தேன் வாயு. அதனால் இது வந்து பச்சை நிறமாக இருக்கும். இந்த கோளே பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்கும். இது யுரேனஸ். இப்படி கூட கேட்கலாம். யுரேனஸ் கோள் வந்து பச்சை நிறமாக இருக்க காரணம் என்னன்னு கூட கேட்கலாம், மீத்தேன் வாயு. அப்புறம் குளிர்ந்த கோள், குளிர்ந்த கோள் வந்து நெப்டியூன். இது வந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கும் சூரியனை விட்டு, அதனால் இதுக்கு வந்து கூலிங்காக தான் இருக்கும். நெப்டியூன். வெப்பமான கோள் வெள்ளி, செந்நிறக்கோள் செவ்வாய், உருளும் கோள் வந்து யுரேனஸ், மீத்தேன் வாயு இருக்கும், பச்சை நிறமாக இருக்கும். குளிர்ந்த கோள் நெப்டியூன். ஏன்னா கோள்கள் பற்றி ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, அதனால் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நைட்ரஜன் மற்றும் மீத்தேன் ஆகிய வாயுக்களை கொண்ட வளிமண்டலம் மற்றும் மேகங்கள் சூழ்ந்து காணப்படுகின்ற ஒரே துணைக்கோள், துணைக்கோள் இது. நைட்ரஜன், மீத்தேன் இந்த வாயுக்களும் இருக்குது, வளிமண்டலம், மேகம்லாம் கூட இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரே துணைக்கோள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்லேயும் வந்திருக்கு. டைட்டன். டைட்டன் தான் அந்த ஒரே துணைக்கோள். வளையங்கள் கொண்ட கோள், இது ரீசனானது எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. வளையங்கள் கொண்ட கோள் சனி தான் பார்த்தீங்கன்னா நிறைய வளையங்கள் கொண்ட கோள். அந்த பனித்துளி, பாறை, தூசு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளைய வளையமாக இதை சுற்றிட்டு இருக்கும். ஸோ வளையங்கள் அதிகமாக கொண்ட கோள் பார்த்தீங்கன்னா சனி.
டேஷ் கோளின் வளிமண்டலம் மற்றும் தரைப்பகுதியை ஆராய்வதற்காக 24/9/2014 அன்று மங்கள்யான் எனப்படும் விண்கலத்தை இஸ்ரோ அனுப்பியது. அதாவது எந்த கோளோட வளிமண்டலம் அதோட தரைப்பகுதி இதை ஆராயறதுக்காக மங்கள்யான் அப்படிங்கிறத வந்து அனுப்பியிருக்கு, விண்கலத்தை இஸ்ரோ வந்து அனுப்பியிருக்குன்னு கேட்குறாங்க. இது எந்த கோள் பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் கோளை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தான் இஸ்ரோ அனுப்பினது இந்த மங்கள்யான். இதில் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது யார்? இந்த செவ்வாய் பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுல ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா, அடுத்து யூஎஸ்ஏ, அடுத்து ஐரோப்பியா. நம்ம இருக்கக்கூடியது இந்தியா இருக்கக்கூடியது ஃபோர்த் பிளேஸ். இந்த ஆராயும் நாடுகள் இருக்கு இல்லையா, செவ்வாய்க்கோளை ஆராயிற நாடுகளில் நம்ம இருக்கக்கூடியது fourth place. First Russia, USA, ஐரோப்பியா, லாஸ்ட் வந்து இந்தியா. சூரிய குடும்பத்தின் சிறிய மற்றும் பெரிய கோள்கள் எவை? சின்னது எது, பெருசு எது? ரெண்டு கொஸ்டின் கவர் பண்ணியிருக்கேன். புதன் அண்ட் வியாழன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்தோட சின்ன கோள். பெரிய கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வியாழன். ஏன்னா எது வேணால் உங்களுக்கு கேட்கலாம். வியாழனுக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா இது வந்து மிக அதிக துணைக்கோள்கள் கொண்டது. வியாழன் மிக அதிக துணைக்கோள்கள் கொண்டது. அது இல்லாமல் பெரிய கோள். கோயில்கள் நகரம் என்று அழைக்கப்படுவது? இது ரிப்பீட்டட் கொஸ்டின். காஞ்சி. கோயில்கள் நகரம் காஞ்சி. சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த நகரம் மற்றும் தூங்கா நகரம், ரெண்டு கொஸ்டின் கவர் பண்ணுறேன் இதில். சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த நகரம், அப்புறம் தூங்கா நகரம். இது ரெண்டுமே எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. இதுக்கு இன்னொரு பேர் தூங்கா நகரம்னு சொல்லுவாங்க. சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த நகரமும் பார்த்தீங்கன்னா மதுரை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.